எல்லாருக்கும் வணக்கம். அழியாத தேகம் தரும் வள்ளலார் எழுதிய பாடல் தான் நம்ம இங்கே பார்க்க போகிறோம். காற்றாலே, புவியாலே, ககனமதனாலே, கனலாலே, புனலாலே, கதிராதியாலே, கூற்றாலே, பிணியாலே, கொலைக்கருவியாலே, கோளாலே, பிறர் கொடுஞ்செயல்களாலே, வேற்றாலே, எஞ்ஞான்றும் அழியாதே விளங்கும் மெய்யளிக்க வேண்டுகிறேன் விரைந்தளித்தருள் எனக்கே அருட்பெருஞ்சோதி நாயகனே. பாடலோட விளக்கம் என்ன அப்படின்னு பார்த்துடலாம். பாருங்கள், காற்று ஃபஸ்ட்டு சொல்லியிருக்காரு, காற்று சொல்லியிருக்காரு. காற்று தெரியும், புவி தெரியும். புவினா மண். முதல்ல பஞ்சபூதங்களையும் சொல்லியிருப்பார். ககனம் அப்படின்னா ஆகாயம், சரிங்களா? மதனம் அப்படிங்கிறது காமம். அப்புறம் கனல் அப்படிங்கிறது நெருப்பு, புனல்ங்கிறது நீர், கூற்றுங்கிறது யமன், அப்புறம் பிணியாலே அப்படிங்கிறது நோய்களாலே, அப்புறம் கொலைக்கருவிகள் நமக்கு தெரியும். அப்புறம் கோளாலே அப்படிங்கும்போது இந்த இங்கே தான் ஜோதிடம் வருது. நமக்கு கோள்கள் இருக்கு இல்லையா, அந்த கோள்கள்னால எந்த ஒரு ஆபத்தும் வரக்கூடாது அப்படின்னு. அப்புறம் கொடுஞ்செயல்கள், ஏதோ ஒரு கொடுஞ்செயல்கள் யாராவது நமக்கு செய்கிறாங்க அப்படின்னா அந்த கொடுஞ்செயல்கள்னாலும், அதாவது இங்கே தான் வந்து என்ன செய்யுதுன்னா பில்லி சூனியம் ஏவல் இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் வரும். இந்த மாதிரி ந நிறைய விஷயங்கள் இருக்கு இல்லையா, அதனால். அப்புறம் வேற்றாலே வேறு எதனாலையும், எஞ்ஞான்றும் அப்படிங்கும்போது எக்காலமும், மெய் அப்படிங்கிறது உடம்பு. அப்போது பஞ்சபூதங்கள்னால இவ்வளோ விஷயங்கள்னாலையும் அழியாதே விளங்கும் மெய் அளிக்க வேண்டும், உடம்பு வேணும் அப்படின்னு சொல்லி இறைவன்கிட்ட வந்து வள்ளலார் வந்து வேண்டார். ஜோதி வழிபாடு பண்ணும்போது தினமும் இந்த பாடலை வந்து வேண்டி கேட்கணும். எங்கெங்கே இருந்து உயிர் ஏதேது வேண்டினும் அங்கெங்கே இருந்தவர்கள் அருட்பெருஞ்சோதின்னு சொல்லியிருக்காங்க இல்லையா. அப்போது அந்த வார்த்தைக்கு இணங்க நம்ம எங்கே இருந்து என்ன கேட்டாலும் நமக்கு கிடைக்கும். அப்படிதான் அருட்பெருஞ்சோதி நமக்கு எங்கேருந்து யார் என்ன கேட்டாலும், எந்த உயிர் வந்து எது கேட்டாலும் கொடுக்கும். அப்போது நமக்கு ஏன் அழியாத தேகம் வேணும், முதல்ல ஏன் இதை நம்ம கேட்கணும் அப்படின்னா, ஒன்றும் இல்லை, நம்ம வெளியே போகிறோம். இப்போது நம்ம மரணமில்லா பெருவாழ்வு நோக்கி போயிட்டுருக்கோம். அப்போது வெளியே நம்ம போகிறோம், நமக்கு வந்து எந்த விதத்துலனாலும் ஆபத்து வரலாம், சரிங்களா? எந்த விதத்துலனாலும் ஆபத்து வரலாம். அப்போது எந்த ஒரு ஆபத்தும் நமக்கு வரக்கூடாது, நம்ம நெருங்கக்கூடாது. நம்ம வந்து ஒரு காப்பு போட்டுக்கணும், நம்மளை சுற்றி காப்பு போட்டுட்டு நம்ம தேகம் வந்து அழியாத ஒரு நிலைக்கு செல்லணும்னா இந்த மாதிரியான விஷயங்கள்னால எனக்கு ஆபத்து வந்துடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக பஞ்சபூதங்கள்னாலையும் நவக்கிரகங்கள்னாலையும் இந்த மாதிரி எந்த ஒரு இதை விதத்தினாலும் எனக்கு ஆபத்து வந்துடக்கூடாது. நம்ம வந்து நல்லபடியாக வெளியே போயிட்டு வீட்டுக்கு வரணும் அப்படிங்கிறது தான் இந்த பாடல் நம்ம படிக்கிறதுக்கு உண்டான முக்கியமான காரணமே இதுதான். இப்போ நம்ம வெளியே இந்த போவோம், நமக்கு நேரம் நல்லா தான் இருக்கும். ஆனால் எய்த்தால வரவனுக்கு நேரம் எப்படி இருக்கும்னு தெரியாது. அது நம்ம வந்து என்ன செய்வோம், நம்மளை சுற்றி எந்த ஒரு காப்புமே போடல, நமக்கு அவங்களால ஒரு ஆபத்து நேர்ந்துடலாம். சரிங்களா? அப்போது நம்ம காப்பு போட்டு தைரியமாக போகும்போது எந்த ஒரு ஆபத்து, இந்த மாதிரியான ஆபத்துலேருந்து நம்ம விடுபட்டு நம்ம பாதுகாப்பாக நம்ம கூட்டிகிட்டு போகும். அதனால் தினமும் இந்த பாடலை நம்ம இறைவன்கிட்ட பாடி நம்ம வந்து அழியாத தேகம் தேகம் நம்ம இறைவன்கிட்டேருந்து பெற்றுப்போம். ஏன்னா இறைவன் தான் நமக்கு வந்து அழியாத தேகம் கொடுக்கணும். அவர் தான் அதை அருளணும். அப்போது அவர் கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக நம்ம என்ன செய்யணும், அவர்கிட்ட விரும்பி நம்ம கேட்கணும். நிச்சயமாக நம்ம கேட்குறது கிடைக்கும். அதனால் தொடர்ந்து இந்த பாடலை வந்து வழிபடும் போது கேளுங்க. ஆனால் நம்ம சாப்பிட்றது கூட, அன்றாடம் சாப்பிட்றதுக்கு கூட நம்ம வெளியே போய் தான் ஆகணும், அங்கங்கே போய் தான் ஆக வேண்டியது இருக்குது. நம்ம இங்கே வீட்டிலே இருக்கணும், இரு இருந்தால் ஆகணும் அப்படின்லாம் கிடையாது. எல்லா வேலையும் நம்ம செஞ்சு தான் ஆகணும். பிறருக்கு உதவுன்னா கூட நம்ம வெளியே போய் தான் ஆகணும். அப்போது அப்படிப்பட்ட சூழ்நிலை நம்ம இருக்கும்போது வெளியில் போகும்போது எந்த ஒரு ஆபத்தும் நம்மளை நோக்கி வந்துடக்கூடாது. அந்த பாதுகாப்போட நம்ம வந்து போயிட்டு வருவோம். இப்போ நம்ம வெளியே போனால் தான் ஆபத்து அப்படிலாம் கிடையாது. வீட்டில் இருந்தாலே ஏகப்பட்ட ஆபத்துகள் இருக்குது. சரிங்களா? என்ன ஆபத்து? நம்ம திடீர்னு சும்மா நடந்து போகிறோம், டக்குன்னு வழுக்கி விடலாம் வீட்டுக்குள்ளேயே. அப்போது வீட்டிலனாலும் சரி, இப்போ அந்த காலம் மாதிரி இந்த காலம் கிடையாது. சரிங்களா? இப்போ அதிக வாகனங்கள் வந்துருச்சு, பல விஷயங்கள் வந்துக்கிட்டே தான் இருக்குது. ஸோ வர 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 ஆபத்துக்கள் கூடுது. அந்த ஆபத்துக்கு ஏற்ற மாதிரி நாம் என்ன செய்யணும்னா நாம் ஜாக்கிரதையாக போய்க்கணும். சரிங்களா? மற்றவங்கள குறை சொல்லாமல் நாம் ஜாக்கிரதையாக நம்ம காப்பு போட்டு போனோம்னா எந்த ஒரு பிரச்சனையுமே நமக்கு வராது. நம்ம அழகாக போயிட்டு வந்துடலாம், பாதுகாப்பாக இருக்கலாம். சரிங்களா? அதுக்காக இந்த காப்பு அவசியம். இந்த பாடலை நீங்கள் கேட்டு உங்களுக்கு வரக்கூடிய ஆபத்தை நீங்கள் தடுத்துட்டு அழியாத தேகம் பெற்று அருட்பெருஞ்சோதிகளை அடைவோமாக. நன்றி.